Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். நம்மளோட சேனலில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா skin care, hair care, health care, beauty care ரிலேட்டடாகவும் and என்னோடய lifestyle ரிலேட்டடாகவும் வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஸோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு 4 டைப் ஆஃப் சோப்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். என்னெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா வெட்டிவேறு அண்டு சார்கோல், அதுக்கப்புறம் வந்து milk and saffron and neem, இந்த 4 சோப்புமே ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி வந்து charcoal and neem soap and milk and saffron soap இது வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற லாங் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அண்ட் இதில் வந்து மெயினாக வந்து வெட்டிவேர் சோப்பு தான் வந்து நியூ சோப்பாக ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஸோ அந்த வெட்டிவேர் சோப்பை பற்றின டீட்டெயில் மட்டும் இடையில கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். அதோட பெனிஃபிட் என்ன அப்படின்றதையுமே வந்துட்டு டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து வெட்டிவேர் பவுடரை வச்சு சோப் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இன்ஃப்யூஸ்ட் ஆயில் இல்லாமல் வெட்டிவேர் பவுடரை வச்சு யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த பவுடர் வந்து நான் கொட்டிகிட்டு இருக்கும்போது அந்த நீங்களே பாருங்களேன், இப்போ காந்தத்தில் இரும்பை வந்து இரும்பு துகள்கள் இருந்துச்சுன்னா அட்ராக்ஷன் ஆகும்ல, அந்த மாதிரி ஆச்சுது. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆச்சு. இது நாட்டு மருந்து கடையில் தான் இதுவுமே வாங்கினேன். எந்த கலப்படமுமே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெட்டிவேர் வாசனை தான் வருது. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம வெயிட் எடுப்போம்ல மிஷினு, அதுக்கு மேலே வச்சு தான் நான் வந்து வெயிட் செக் பண்ணுவேன் எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும். அதுக்கப்புறம் தான் அங்கே கண்டினியூவாக பை பண்ணுறதா வேண்டாமான்னு யோசித்து அதனால் எல்லா ப்ராடக்ட்டுமே வெயிட் செக் பண்ணிட்டு தான் நான் பாட்டிலே கொட்டுவேன். ஸோ இப்படி கொட்டிகிட்டு இருக்கும்போது என் கையை வந்து நான் க்ளவுஸ் போட்டிருக்கேன் ஆக்சுவலி. ஸோ என் கையை வந்து கிட்ட கொண்டு போனாலே அந்த பவுடர் நான் கொட்டுறேன் அப்படின்னா எல்லா பவுடருமே அதில் இருக்கக்கூடியது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸ் எல்லாமே ஷார்ப்பாக நம்ம அதில் பாருங்கள் நெட்டுக்க நிற்கும் பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக நிற்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தது. அது பார்க்குறதுக்கு வந்து நம்ம இந்த காந்தத்தால் விளாடுவோம்ல சின்ன பிள்ளைங்கள, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மேலே மண்ணள்ளி போட்டு அதில் இருக்கக்கூடிய இரும்பு துகள்கள் வந்து டான்ஸ் ஆடும்ல, அதே மாதிரி இருந்தது. நான் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது. ஸோ நம்ம கையில் வந்து காந்தம் ஈர்ப்பு விசை இருக்கிற மாதிரி எதுவுமே நம்ம போடலை. லைக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் க்ளவுஸ் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். கீழே வந்து வெயிட் மிஷினில் வந்து நம்ம பேட்ரி இருக்கும், ஆனால் வந்து காந்தம் அந்த மாதிரி எதுவும் இருக்குமா, மேக்னெட் லைக் அது மாதிரி இருக்குமான்றது கன்ஃபியூஷன் தான். நான் ஆல்ரெடி ஒரு ஓல்டு மிஷினில் பார்த்துருக்கேன். அதில் வந்து சின்ன ஒரு 2 ஒயர் தான் இருக்கும் அண்ட் வந்து பேட்ரிஸ் தான் இருக்கும், மற்றபடி அதில் எதுவுமே இருக்காது. சரின்னு சொல்லிவிட்டு நான் கண்டினியூவாக தட்டிகிட்டே இருக்கும்போது என் கை பக்கத்தில் இருந்தாலே அது பாருங்க இப்படி தான் இருக்குது. சரி அந்த க்ளவுஸை வச்சு நம்ம டச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு டச் பண்ணி பார்க்கும்போது அந்த காந்தத்தில் நம்ம இழுக்குள்ள அதே மாதிரி இருந்தது.
நான் பவுட்ரையுமே ஆஃப்டர் இது வீடியோக்கு அப்புறம் கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் கலக்கி ஏதாவது இரும்பு துகள்கள் இல்லை மண் கலந்தது அந்த மாதிரி இருக்கான்னு டெஸ்ட் பண்ணேன். பியோர் எல்லாமே பவுடர் தான், அந்த வெட்டி வேரோட பொடி தான், அதில் எதுவுமே வந்து கலக்கலை. ஸோ அந்த மாதிரி இருந்தது. ஸோ நான் வந்து இதை பார்த்துட்டே இருந்தேன். சரி நம்ம வந்து இந்த மிஷினை விட்டு கீழே வச்சு அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு பார்ப்போம்னு பார்த்தோன்னா அப்பையும் வந்து லைட்டாக என்னோடய ஹேண்டில் வந்து லைட்டாக ஒட்டுச்சு, ரொம்ப இல்லை லைட்டாக. வீடியோவில் வந்து ஆனால் விசிபிளாக தெரில. பட் நான் அந்த மிஷின் மேலே வச்சு என்னோடய ஹேண்ட்ஸ் இது பண்ணும்போது ரொம்பவே இதுவாச்சு. ஸோ ஏதோ ஒரு அந்த ஈர்ப்பு விசையாக ஏதோ சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஏதோ ஒன்று, அது பார்க்கவும் எனக்கு ஷாக்காக இருந்தது. ஸோ அதனால தான் உங்ககிட்டேயும் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னுட்டு சரின்னு சொல்லிட்டு இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஓரமாக வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து இந்த காந்தத்தை வச்சு விளாண்டுருப்பீங்க இல்லையா, ஸோ அது உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம என்னென்ன சோப்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்திங்க அப்படின்னா நம்ம சோப்ஸ் எல்லாமே வந்துட்டு மெல்டன் போர் மெத்தட் மாதிரி இருக்காது. கூல் ப்ராசஸ் சோப் மெத்தட் தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப ட்ரெடிஷ்னல் மெத்தட். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் வந்து நான் போட்டிருக்கிறேன். லைக் வந்து மெல்டன் போர் சோப் மெத்தடுக்கும் கோல்ட் ப்ராசஸ் சோப் மெத்தடுக்கும் என்ன டிஃப்ரெண்ட், எந்த சோப்பை யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் நிறைய டீட்டெயில்டு வீடியோ வந்துட்டு நான் உங்களுக்கு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கூட வரும், நீங்கள் ஃப்ரீ டைமில் கூட பார்த்துக்கலாம். ஸோ நம்மளோட சோப்ஸ் வந்துட்டு 1 இயர் பேபிலேருந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலான ஃப்ராக்ரன்ஸ் அண்ட் கலர்ஸு கெமிக்கல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். பியூர் அந்த மரச்செக்கில் ஆட்டின ஆயில்ஸ் யூஸ் பண்ணி தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஒரு 4-5 வகையான ஆயில்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். என்னென்னா பியோர் கோகோனட் ஆயில் அண்டு வந்து எள்ளு எண்ணெய், அதுக்கப்புறம் வந்துட்டு செஸ்மி ஆயில், அதுதான். ஸோ அண்ட் வந்து கேஸ்டர் ஆயில், ஆமணக்கு எண்ணெய், அதுக்கப்புறம் வந்துட்டு சன்ஃப்ளவர் ஆயில் அண்ட் வந்து பாம் ஆயில். ஸோ இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி அண்ட் வந்து கொஞ்சம் பட்டர்ஸுமே யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த ஆயில்ஸுக்கு வந்து சாஃப்ட் ஆயில்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால பட்டர்ஸ் வந்து தேவை இருக்காது. அண்ட் பேபி சோப்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பேபி சோப்ஸில் வந்து முழுக்க முழுக்க வந்துட்டு பட்டர்ஸு, கீ, இந்த மாதிரி கவு மில்க் இந்த மாதிரி இன்ஃப்யூஸ் பண்ணி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். ஸோ வந்து நம்ம செய்கிற சோப் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் then வந்து ஒரே ஒரு கெமிக்கல் தான் ஆட் பண்ணுவோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆட் பண்ணுறேன் பாருங்கள், இது பேர் வந்து காஸ்டிக் சோடா. இது இல்லாமல் சோப்பு செய்யவே முடியாது. ஸோ இதை வந்து தண்ணியில் கலக்கி அதை வந்து நம்ம ஆயில்ஸில் சேர்க்கும் போது தான் ஒரு கூழ்ம பதம்னு சொல்லுவாங்க, ஒரு ட்ரேஸ் வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம சோப்பு ப்ரிப்பேர் பண்ண முடியும். நீங்கள் கேட்கலாம், அப்புறம் எதுக்கு இது வந்து நேச்சுரல் சோப்புன்ட்டு சொல்கிறீங்க அப்படின்ட்டு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் வீடியோ வந்து நியூவாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ இது வந்து ஜஸ்ட் அந்த சோப்புக்கு ஆயில்ஸில் ஒரு ட்ரேஸ் வர்றதுக்காண்டி தான், அந்த கூழ்ம பதம்னு சொல்லுவாங்க, அது வர்றதுக்காக மட்டும்தான். ஸோ சோப் செஞ்சுட்டு 40 நாள் கரெக்டாக வந்து ஒரு மாதம் ப்ளஸ் 10 நாள் அப்புறம் தான் வந்து சோப்பே நாங்கள் வந்து கஸ்டமருக்கே கொடுப்போம். அப்படி அதுக்கு முன்னாடியே நாங்கள் அவங்களுக்கு இப்போ பல்காக ஆர்டர் பண்ணுறாங்க, இல்லை மொத்த ஆர்டரோடு சேர்த்து அனுப்புகிறோன்னா நான் சொல்லிடுவேன், அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், இந்த டைமில் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா நான் சொன்ன பிறகு யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு சொல்லிடுவேன். அப்படி இப்போ தான் ஒரு ரீசெண்டாக ட்ரேஸ் வந்து அப்புறம் சோப் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் அப்படின்னா அவைலபிளாக இருக்குது, பட் வந்து ஒரு ஃபியூ டேஸ் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன் அப்படின்னா வந்து 40 நாள் ஆகும்போது நம்ம இந்த ஆயில்ஸில் சேர்த்துருக்கக்கூடிய இந்த காஸ்டிக் சோடாவோட தன்மை எல்லாமே 0% ஆயிரும். ஸோ 0% ஆயிருக்கும்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த காஸ்டிக் சோடாவோட தன்மையே அதில் இருக்காது. ஸோ பியோர் நேச்சுரல் சோப்பாக மாறிடும். ஸோ அதுதான் ஆக்சுவலி பார்த்திங்க அப்படின்னா இந்த காஸ்டிக் சோடா வந்துட்டு நம்ம அந்த பெட்டல்ஸாக இருக்கும்போது லைக் சாரி ஒரு அந்த இது மாதிரி இருந்தது இல்லையா, திட்டு திட்டா. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கையில் தொட்டோம் அப்படின்னா வந்து கை ரொம்ப எரியும், பிஹெச் வேல்யூ வந்து ரொம்ப அதிகம். இதே இது தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு 10% கம்மியாகும். அண்ட் வந்து ஆயில்ஸோடு மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் 20% கிட்ட, மொத்தம் ஒரு 30% கிட்ட கம்மியாகும். மீதி இருக்கக்கூடிய 70% அந்த காஸ்டிக் சோடாவோட வேல்யூ தான் ரெடியூஸ் ஆகுறதுக்கு தான் வந்துட்டு நம்மளுக்கு 40 நாள் ஆகும். அதுவுமே இந்த ஆயில்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ரேஸ் வர்றதுலேயுமே ஒரு 10% கிட்ட மைனஸ் ஆகும். மீதி இருக்கிற அந்த பர்சன்டேஜ் ஆஃப் காஸ்டிக் சோடாவோட அந்த வேல்யூ, அந்த தன்மை வந்து ரெடியூஸ் ஆகுறதுக்கு தான் 40 நாள் ஆகும். ஸோ 40 நாளுக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு பியூர் நேச்சுரல் சோப்பாக மாறிடும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து லையெல்லாம் போட்டு எல்லா ஆயில்ஸ் கூடயும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் ஆக்சுவலாக வந்து மொத்தமாக ட்ரேஸ் வர வச்சு அதை தனித்தனியாக பிரித்து தனித்தனி ஒரு கண்டெய்னரில் போட்டு திரும்ப என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கணுமோ அதை மிக்ஸ் பண்ணி மோல்டில் ஊற்றி நான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து நல்லா ப்ராப்பராக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். மற்றபடி பண்ணிங்க அப்படின்னா ட்ரேஸ் வந்து செட் ஆகிரும். அதே கண்டெய்னரில் அப்படியே அதே ஷேப்பில் வந்து செட் ஆகிரும். அப்புறம் மோல்டில் ஊற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து ரெண்டு பகுதியாக பிரித்து வச்சுருக்கிறேன். ஒரு இதில் வந்துட்டு நம்மளோட மில்க் அண்ட் சாஃப்ரான் சோப் வந்துட்டு செய்கிறேன். ஸோ அதில் மில்கையும் சாஃப்ரானையும் சேர்த்துக்கிறேன், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது பற்றின டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து என்னோடய சேனலில் மில்க் அண்ட் சாஃப்ரான் சோப்புன்னு டைப் பண்ணாலே உங்களுக்கு ஷோ ஆயிரும். நீங்களுமே டீட்டெயில்டாக பார்த்துக்கலாம். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு ட்ரைஸ் வர்ற வரைக்குமே வந்துட்டு நல்லா வெயிட் பண்ணிவிட்டு நான் அதை வந்து மோல்டில் ஊற்றிட்டேன். அது ஃபைனலாக உங்களுக்கு ஆட் ஆகும். அண்ட் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பேட்டர் அந்த இது எடுத்துக்கிறேன். அதில் வந்து நீம் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஸோ நீம் சோப்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸோ அதுக்கப்புறம் நீம் ஜூஸ் ஏன் ஆட் பண்ணலன்னா, நம்ம வந்து இதில் பேட்டர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துருக்குறோம். அதே மாதிரி லை சொல்யூஷனும் நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா சோப் வந்து கரெக்டாக வராது. அதனால தான் இது பியூர் நீம் சோப் மட்டும்தான். அதுக்கப்புறம் இதுதான் பார்த்திங்க அப்படின்னா வெட்டிவேர் சோப்பு. ஸோ வெட்டிவேர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம hair care, health care, skin கேரில் ரொம்ப ரொம்ப நிறைய பெனிஃபிட் உடையது. ஸோ ஸ்கின் கேர் வகையில் பார்க்கும்போது இது வந்து நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயில்ஸை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணும். ஸ்கின்னை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா ஸ்கின்னில் ஒரு திக்கான ஒரு லேயர்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகாமல் ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கும், ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டெட் செல்லை நல்லா எக்ஸ்ஃபோலியேட் பண்ணி ரெடியூஸ் பண்ணிவிட்டு நியூ செல்லை வந்து ஹெல்த்தியான செல்லை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உருவாக்குறதுனால ஃபேஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இன்னொன்று, இதிலேருந்து மைல்டான ஒரு அரோமா வரும். ஸோ இதில் எந்த ஃப்ராக்ரனுமே சேர்த்துருக்க மாட்டோம். நேச்சுரல் அந்த வெட்டிவேர் ஃப்ராக்ரன்லேயே விட்டுருவோம். ஸோ அதிலேருந்து வரக்கூடிய அந்த அரோமா பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட மைண்ட் அண்ட் நம்மளோட ஹார்மோன்ஸ் இந்த இம்பேலன்ஸ் ஆகும்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப டென்ஷன் ஆகுறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளை வந்து ரொம்ப காமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ உங்களுக்கு நம்மளோட ஹேண்ட்மேட் சோப்ஸ் வந்து நீட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வந்துட்டு யூடியூப்பில் அபவுட்டில் என்னோடய பிஸ்னஸ் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் டச் பண்ணிவிட்டு டேரெக்டாக என்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எல்லா சோப்புமே மோல்டில் ஊற்றிட்டு ஷேப் பண்ணிக்கிறேன். ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இல்லாமல் திக்னஸாக இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் தனித்தனியாக பார்ட்டு பிரித்து கொஞ்சம் டைம் எடுக்கும்போது அது வேரியேஷன் ஆகிருக்கு. மற்றபடி சோப் வந்து கரெக்டாக ஆயிரும். ஸோ ஃபைனலி வந்துட்டு எல்லாமே மோல்டில் ஊற்றிட்டு இந்த சார்கோல் சோப் மட்டும் நல்லா ஒரு டெக்கரேட் கொடுக்கலாம் அப்படின்னுட்டு வந்துட்டு கொடுத்துட்ருக்குறேன். சோப் மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஒரு விஷயமுமே வந்து நம்ம அதாவது வேண்டா வெறுப்பு இல்லை ஏதோ கடமைக்கு செய்கிறோம் அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகுறது கொஞ்சம் கஷ்டம். ஒன்று ஒன்றுத்தையும் மெஷர்மெண்ட் பண்ணி அண்ட் ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம பண்ணால் மட்டும்தான் பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி இன்றைக்கி இதை பண்ணி முடிக்கணும் அப்படின்றத விட நமக்குள்ளே ஒன்று தோணும். ஸோ அப்போ நம்ம சோப் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். என்னோடய மைண்ட் செட் ஆஃப் இது தான் ஆக்சுவலி. ஸோ நான் ஃபீல் பண்ணுறது இதான், நம்ம இன்றைக்கி சோப் பண்ணணும் அப்படின்ட்டு முந்தின நாள் நைட்டே என் மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ மார்னிங் எழுஞ்சி செய்யும்போது எனக்கு இன்னும் பர்ஃபெக்டாக வரும். ஸோ இந்த மனப்பக்குவம் இருந்தாலே போதும். அண்ட் நிறைய பேர் வந்து கிளாஸஸ் அவைலபிளாக இருக்கான்னு கேட்குறீங்க. இப்போதைக்கு இல்லை, ஆனால் கண்டிப்பாக கூடி சீக்கிரமே வந்துட்டு கிளாஸஸ் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
ஏன்னா எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணக்கூடாது இல்லையா? சொல்லிக் கொடுக்குறது நம்ம சொல்லிக் கொடுத்துடலாம். ஆனால் எல்லோரும் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அண்ட் நிறைய பெனிஃபிட் உள்ள மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் ப்ராசஸிங் போயிட்டுருக்கு, நான் சீக்கிரமாக சொல்கிறேன். அண்ட் உங்களுக்கு வந்துட்டு ஹோல்சேலுக்கு handmade soaps and lip balm, shampoo, hair oil இந்த மாதிரி நிறைய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்டு உங்களுக்கு வந்து ஹேண்ட்மேட் சோப்ஸ் வேணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியேவாது சொல்லிடுங்க. ஏன்னா வந்து நான் ரெகுலர் கஸ்டமருக்காக இவ்வளோ சோப்பு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பல்காக கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1 மந்த்துக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. இல்லை ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க, நாங்கள் க்யூர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறோன்னா அதுக்கும் ஓகே தான். ஸோ பட் வந்து நீங்கள் மற்றபடி எல்லா ப்ராடக்ட்டுமே ஒரு 1 டே ஆர் 1 வீக் முன்னாடி சொன்னீங்க அப்படின்னா ப்ராப்பராக, ஏன்னா வந்து பல்க்குன்னும் போது எனக்கு ஸ்டாக் இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கணும்ல, அதனால். ப்ராடக்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே வந்துட்டு நீங்கள் என்னோடய அபவுட்டில் வந்துட்டு நான் லிங்க் கொடுத்துருக்குறேன், டச் பண்ணி டேரெக்டாக என்கிட்ட வந்து நீங்கள் பேசிக்கலாம். ஸோ எந்த விதமான சார்ஜுமே நீங்கள் பே பண்ண வேண்டியதில்லை. ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் என்னோடய கேட்லாக் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ அதில் ஆட் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இது வந்து இன்றைக்கி செஞ்ச சோப்பு எல்லாமே இங்கே இருக்குது. அண்ட் இதுக்கு முன்னாடி செஞ்ச சோப்பு அது எல்லாமே வந்துட்டு அந்த பக்கமாக வந்து அடுக்கி வச்சுருக்கிறேன். ஓவரால் வந்துட்டு சார்கோல், நலங்கு மாவு, பேபி ரெட் சாண்டல், முல்தானி மட்டி, கிரேப் சோப்பு, காஃபி கனி சோப்பு, பப்பாயா, பனானா, அப்புறம் வந்து கஸ்தூரி மஞ்சள், இந்த சோப்பு எல்லாமே வந்துட்டு அந்த பக்கமாக க்யூர் ஆகிட்டுருக்குது. ஸோ நோட் போட்டு வச்சுருவேன், இது இந்தந்த டைமில் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன், இந்த டைமில் அன்மோல்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், இவ்வளோ நாள் க்யூர் ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரேப் பண்ணி சேல்ஸுக்கு கொடுத்துருவோம். ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.